Magizhchi Fm குடும்பத்தினர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்பதை இந்த காணொளியில் நாம் காண உள்ளோம். வள்ளுவரின் குரலிலிருந்து ஓப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பிறருடன் கூடி மகிழ்ந்து அவரை விட்டு பிரியும் தருணத்தில் இனி இவரை எப்பொழுது காணப்போகின்றோம் என்று ஏங்கி தவிக்கும் அளவிற்கு பிறரை மகிழ்வித்து மகிழ்வதே உண்மையான மகிழ்ச்சி என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. மகிழ்ச்சிக்கு வழி இல்லை, மகிழ்ச்சிதான் வழி ஏ என்கிறார் வள்ளுவர். நம் உடலில் உள்ள ஐம்புலன்களும் மகிழ்ச்சியை உணர முடிகிறது. நமது காதுகளானது இனிய பாடல்களை கேட்டு ரசிக்கும் பொழுது, தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையாவும் வாழ சொல்லித்தரும், இத்தகைய பாடல்களை கேட்கும் பொழுது நம் காதுகளோடு சேர்ந்து நம் மனமும் மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் மூழ்கி திளைக்கிறது. பச்சிளங்குழந்தையின் மேனியில் வரும் பால் மணத்தை நுகரும் பொழுது பெற்ற தாய் அடையும் மகிழ்ச்சிக்கு எல்லையே அற்றது. நமது நாவானது அறுசுவை உணவை ரசித்து ருசித்து உண்ணும் பொழுது அடையும் மகிழ்ச்சி எண்ணற்றது. மங்கையர்கள் மார்கழி மாதங்களில் வாசல்களில் அழகிய வண்ணங்களை வரைந்து பிறரை மகிழ்விப்பதோடு இல்லாமல் தானும் மகிழ்கின்றனர். யான் பெற்ற இன்பம் பெருக இயகம் என்னும் திருமூலரின் திருமந்திரத்திற்கு ஏற்ப என் மூத்த ஆசிரியர் ஒருவர் நிறைய கவிதைகள், கட்டுரைகள் படைத்து சான்றுகள் பெற்றவர். அவரோடு இல்லாமல் தம்முடன் பணிபுரியும் அனைவரையும் உற்சாகப்படுத்தி பெற வைத்தவர். உதாரணமாக நானே கவிதை படைத்து அதற்கான பாராட்டு சான்றிதழ் பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சி எண்ணற்றது. அதைவிட அந்த சான்றிதழை அவர்கள் பார்த்து என்னை பாராட்டிய பொழுது அவர்கள் அடைந்த மகிழ்ச்சி எண்ணற்றது. அவருடன் இருக்கும் தருணங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனக்குள்ள ஏற்படுத்தும். மகிழ்ச்சியானது பிறரிடத்தில் நாம் தேட வேண்டியதில்லை, நம் ஒவ்வொருவரிடமும் புதைந்திருக்கிறது. சோர்வு அடைந்த தருணங்களில் சாப்பிட்டாயா என்று சொல் என்பதை தொல்லு என்று மழலை மாறாமல் கேட்கும் என் குழந்தையின் அந்த குரலில் I look at the God of happiness in my child's face that moment. மகிழ்ச்சி என்பது அனைவரும் விரும்பக்கூடியது.
சின்ன சின்ன மகிழ்ச்சி, முத்து முத்து மகிழ்ச்சி, ஒவ்வொருவரும் விரும்பும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கு எல்லையற்றது. நாம் மாலை வேளையில் சாலை ஓரங்களில் நடந்து செல்கையில் இருபுறமும் அளாவிய மரங்களை பார்க்கும் பொழுது நம் மனதில் ஒரு மகிழ்ச்சி. அம்மரங்களில் உள்ள அழகிய வண்ண மலர்களை பார்க்கும் பொழுது உணரும் மகிழ்ச்சி எண்ணற்றது. மலர்களை தேடும் வரும் வண்டுக்கள், தேனீக்கள் பார்க்கும் பொழுது எண்ணற்ற மகிழ்ச்சி. இளம் வயதில் பட்டாம்பூச்சிகளை பார்த்து பரவசம் அடைந்ததில் மகிழ்ச்சி. அப்பட்டாம்பூச்சிகளை துரத்தி பிடிக்கும் பொழுது அந்த பட்டாம்பூச்சிகள் அமர்ந்திருக்கும் அழகிய மஞ்சள் நிற பூக்களை காதில் கம்மலாக அணிந்து மகிழ்ந்த தருணங்கள். அழகிய சின்ன இளஞ்சிவப்பு நிற பூக்களை மூக்கில் மூக்குத்தியாக அணிந்து மகிழ்ந்த தருணங்கள் அனைத்தும் அசைபோடும் இந்த நொடிகூட மகிழ்ச்சியின் அளவிற்கு எல்லையற்றது. மலரும் நினைவுகளை நினைவுக்கு கொண்டு வந்து மகிழ வாய்ப்பு கொடுத்த இந்த Magizhchi Fm நிறுவன தலைவர் அவர்களுக்கு என் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.